குரு பரம்பரைக்கு வணக்கம். நேயர்களே, நமது sakthi peedam வாயிலாக இந்த சனி பெயர்ச்சிக்கு முந்தைய நூறு நாட்கள் என்ன மாதிரி பலன்கள் இருக்க போகுதுன்றதை பார்க்கக்கூடிய ஒரு புது வீடியோ. அதில் இன்னைக்கு நம்ம மகர ராசி மற்றும் லக்ன நேயர்களுக்கான இந்த நூறு நாள் பதிவை பார்க்க போறோம். மகர ராசி லக்ன நேயர்கள் இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோக்களை பார்த்துட்டு இருக்கீங்கன்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த நூறு நாட்களை சார்ந்த பதிவு ஏன் முக்கியத்துவம் பெறுது அப்படின்றத முதல்ல நான் சொல்றேன். நூறு நாள் அப்படின்றது சனி பகவான் ஒரு நட்சத்திரத்திலிருந்து இன்னொரு நட்சத்திர பாதத்திற்கு நகரக்கூடிய காலம். இந்த பூரட்டாதி மூணாம் நட்சத்திரத்திலிருந்து, அதாவது மூணாவது பாதத்திலிருந்து பூரட்டாதி நாலாம் பாதத்துக்கு சனி பகவான் நகர்றது தான் இந்த நூறு நாள்னு சொல்றோம். ஏன்? ஏன்னா பூரட்டாதி மூணாம் பாதத்தோட கும்பராசி முடிந்து பூரட்டாதி நாலாம் பாதத்தில் மீனராசி தொடங்குது. அப்போ ஒரு ராசிக்கும் இன்னொரு ராசிக்கும் இடைப்பட்ட அந்த பார்டரை கிராஸ் பண்ணக்கூடிய டைம் தான் இந்த நூறு நாள். ஏன் நூறு நாள் ஆகுது அதுக்கு? ஏன்னா சனி ரொம்ப ஸ்லோவா நகரக்கூடிய கிரகம். ரெண்டரை வருஷம் ஆகும் ஒரு ராசி கிராஸ் பண்றதுக்கு. அதனால இந்த நூறு நாள் இரண்டு ராசியையும் சார்ந்த கலவையான பலனை சனி கொடுப்பார். கடந்த ரெண்டு வருஷமா கும்பராசியில சனி இருந்தா என்ன பலனை கொடுப்பாரோ அதுதான் மகரத்துக்கு கொடுத்துக்கிட்டு இருந்தார். ரெண்டாம் வீட்டுல சனி இருந்தா என்ன பலன் கொடுப்பாரு? பாதச்சனி இல்லையா, ஏழரை சனியினுடைய கடைசி பகுதி, அந்த பலனை தான் கொடுத்துட்டு இருந்தார் கடந்த ரெண்டு வருஷமா. இப்போ இரண்டாம் இடம் மற்றும் மூணாம் இடத்துக்கு அடுத்து வரக்கூடிய இடத்திற்கும் சேர்த்து அந்த கலவையான பலனை கொடுக்க போறாரு. ஏன்னா ரெண்டு ராசிக்கு நடுப்பட்டு இருக்காருல்ல, அதனால. சரி, அப்ப பலன்கள் எப்படின்றத பாத்துக்கிட்டீங்கன்னா, முதல்ல மகர ராசி லக்ன நேயர்களுக்கு இரண்டாம் இடமான குடும்பஸ்தானத்தில் சனியினுடைய அந்த அமர்வு இருந்துச்சு இல்லையா, இப்ப அவர் அங்கிருந்து விலகுறாரு. சோ குடும்பத்தில் சில அதிரடி மாற்றங்கள் ஏற்படும். திருமண வாழ்க்கைக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய மகர ராசி லக்ன நேயர்களுக்கு திருமண வாழ்க்கை அமையும். புதிய உறவுகள் ஏற்படும். பழைய உறவுகளோடு பகை இருந்தா அந்த பகை இந்த நூறு நாள்ல தீந்துடும். தீர்ந்து உறவு புதுப்பித்து போகும். குடும்பத்தார், சகோதரர் மற்றும் நண்பர்களுடன் ஏற்பட்ட சில கசப்பான சம்பவங்கள் முடிவுக்கு வரும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா, இரண்டாம் இடம்ன்றது தனம், குடும்பம், வாக்குன்னு சொல்லக்கூடிய பொருளாதாரம், கையில காசு புழங்குறது, குடும்பம், குடும்ப உறவுகள், முக்கியமான நண்பர்கள் மற்றும் உறவினர்கள், அதே மாதிரி வாக்குன்னு சொல்லக்கூடிய பேச்சுவார்த்தைகள், வாக்கு கொடுக்கறது, சத்தியம் பண்றது, இதெல்லாம் தொண்டை பகுதி, இதெல்லாம் இந்த இரண்டாம் இடம். இதுல சனி இருந்ததுனால கடந்த காலங்கள்ல இந்த விஷயங்கள் எல்லாத்துலயுமே பிரச்சனைகள் இருந்தது. வார்த்தையால சண்டை, வாயால பிரச்சனை, இதெல்லாம் ஏற்பட்டுச்சு கடந்த காலங்கள்ல. இப்போ அந்த விஷயங்கள் எல்லாமே ஒரு முடிவுக்கு வரும். முடிவுக்கு வரக்கூடிய இந்த காலகட்டத்தில் புது, அதாவது எதெல்லாம் பிளாக் பண்ணிட்டு இருந்தோ அதெல்லாம் இப்போ ரிலீஸ் ஆகிடும் இந்த நூறு நாள்ல. புரியுதுங்களா? இப்போ அடுத்து மூணாம் இடம். மூணாம் இடம்ன்றது மீனராசி. உங்களுக்கு வந்து முயற்சி ஸ்தானம், தைரிய வீரிய ஸ்தானம், ஆரோக்கிய ஸ்தானம், உபஜயஸ்தானம், சகோதர ஸ்தானம், இதெல்லாமே மூணாம் இடம். போகஸ்தானம். அப்போ இந்த மூணாம் இடத்திற்கு சனி போகும்போது, லக்னாதிபதி மூணாம் இடத்துக்கு போகும்போது ஆரோக்கியம் மேம்படும், உடல் நலத்தில் முன்னேற்றம் இருக்கும், தன்னம்பிக்கை அதிகரிக்கும், ஆஹ் நிறைய பேரோட புது நெட்வொர்க் ஸ்டார்ட் ஆகும், கான்டாக்ட் அதிகமாகும், நல்ல உறவுகள், அந்த உறவுகளுடைய துணை கிடைக்கும், புதிய உறவுகள் ஏற்படும், சகோதரர்களுடனான உரசல் மாறும், பயணங்கள் அதிகரிக்கும், கம்யூனிகேஷன் துறை, தகவல் தொடர்பு, இந்த மாதிரி துறைகளில் செய்தி வாசிப்பாளர்கள், பத்திரிகையாளர்கள், மார்க்கெட்டிங் பீப்புள், ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போய் பயணம் பண்றவங்க, இந்த மாதிரி துறைகள் இருக்கவங்க எல்லாருமே, அதாவது டெய்லி டிராவலிங் தொழிலில் வேலைக்காக ஃபீல்டு விசிட் நிறைய பண்றவங்க, இந்த மாதிரி துறையில் இருக்கவங்க எல்லாத்துக்குமே தொழில் நல்ல முன்னேறும், வேலையில மாற்றம், முன்னேற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு இதெல்லாம் ஏற்படும். முயற்சி ஸ்தானத்திற்கு போகக்கூடிய சனி பகவான் அடுத்த வருஷம் போற அடுத்த ரெண்டே ரெண்டரை வருஷத்துக்கு இதுதான் செய்ய போறாரு. இந்த நூறு நாள்ல என்ன பண்ண போறாருன்னா இதெல்லாம் ஸ்டார்ட் பண்ணி விட்டுருவாரு. இப்ப நான் சொன்ன இந்த புது ஏரியா இருக்குல்ல, இந்த மூணாம் இடத்தினுடைய காரகத்துவங்கள் இதெல்லாம் சொன்னோம், அதெல்லாம் இப்பதான் ட்ரிகர் பண்ணி ஸ்டார்ட் பண்ணுவாரு. ஆரம்பம் இங்க இருந்து தான். அது இந்த ரெண்டே கால் வருஷம் முழுக்க, ரெண்டரை வருஷம் முழுக்க நடக்கும். புரியுதா? சரி, இது எப்போ வரைக்கும்? இந்த டிசம்பர் இறுதி இருபதாம் தேதிக்கு மேல இருபத்தொன்னாம் தேதியிலிருந்து மார்ச் முப்பது சனி பெயர்ச்சி ஆகிற வரைக்கும் இப்ப நான் சொல்ற இந்த நூறு நாள் பலன்கள் இந்த கேப். அப்ப நீங்க பாத்துக்கோங்க, இந்த கேப்ல உங்களுக்கு அதெல்லாம் நடந்துச்சா அப்படின்னு. ஒன்பதாம் வீட்டிற்கு சனியினுடைய பார்வை அப்படியே மெல்ல வரப்போகுது. இந்த நூறு நாள்ல தான் ஸ்டார்ட் ஆகுது ஒன்பதாம் வீட்டுக்கு சனி பார்வை. சனி பார்வை ஒன்பதாம் வீட்டுக்கு வரும்போது ஆன்மீக விஷயங்களை அதிக அக்கறை செலுத்தணும். சரிங்களா? இப்ப அப்படியே கொஞ்சம் உங்களுடைய லைஃப் ஸ்டைலு தர்ம ஆன்மீக ரீதியான வாழ்க்கையிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமா காலத்துக்கு தகுந்த மாதிரி நவநாகரிகமாக ஃபாஸ்ட் டைமு இந்த மாதிரி அந்த கரெக்டாக ரொம்ப காலமாக செஞ்சுக்கிட்டு இருந்த பூஜைகள் வழிபாடுகள் இதெல்லாம் விட்டுட்டு கொஞ்சம் காலத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் இதாகிற மாதிரி ஒரு கால சூழ்நிலை வரும். சிலருக்கு சில விஷயங்கள் லைஃப்ல நடக்காதனால ஏமாற்றத்தினால் அந்த தெய்வம் பூஜை இந்த மாதிரி விஷயங்கள்ல இருந்த வழிபாடுகள் மேல அந்த நம்பிக்கைகள் சற்று குறையும். இதெல்லாம் இந்த நூறு நாள்ல நீங்க சேஞ்சஸ் பார்க்கலாம். பன்னிரெண்டாம் இடத்திற்கு சனியினுடைய பார்வை ஏற்படுது. இந்த பன்னிரெண்டாம் இடத்திற்கு சனியினுடைய பார்வை ஸ்டார்ட் ஆகிறதுனால வெளிநாட்டு பயணங்கள், வெளிநாட்டுல இருக்கிறவங்க திருப்பி உள்நாட்டுக்கு திருப்பி இந்தியாவுக்கு வரணும்னு நினைக்கிற அந்த விஷயங்கள் இதுலலாம் சில தடைகள் இருக்கும். ஸோ நீங்க ஃபாரின் டிராவல் பண்ற மாதிரி இருந்தீங்கன்னா கொஞ்சம் அந்த சனி பெயர்ச்சி ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி எவ்வளோ முடியுமோ அவ்வளோ முயற்சி பண்ணி ஸ்டெப் எடுத்துக்கோங்க. ஏன்னா சனி பெயர்ச்சி ஆனதுக்கு அப்புறம் இந்த நூறு நாள் த கழிச்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு வந்து அந்த அந்த பயணங்கள் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி ஸ்மூத்தாக போகாது, கொஞ்சம் ரஃப்பாக இருக்கும். லேட் ஆகலாம், விசா கிடைக்காம இருக்கலாம், போயிட்டு உடனே வர்ற மாதிரி வரலாம். ஸோ அந்த மாதிரி சில சில அசௌகரியங்கள் ஏற்படும். வேற்று மொழி வேற்று மத நபர்களோடு கவனமா பழகணும். தேவையற்ற வம்பு வழக்குகளை அவங்க கிட்ட வச்சுக்க கூடாது. குடுக்கல் வாங்கல் வச்சுக்கிட்டாலும் சற்று கவனமாக இருக்கணும். கால் பகுதியில பாதம், ஆஹ் க இந்த கெண்டைக்கால்னு சொல்லுவாங்களே, கணுக்கால், ஆங்கிள்னு சொல்லுவாங்களே அந்த இடம், விரல்கள், கால் விரல்கள், இதுலலாம் வந்துட்டு கொஞ்சம் அடிபட்டு காயமாகறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. முயற்சி ஸ்தானமான மூணாம் இடத்துக்கு வரக்கூடிய சனீஸ்வரன் ஐந்தாம் இடத்தை பார்க்க போறார். இந்த நூறு நாள்ல பிள்ளைகள் விஷயத்துல ஏதாவது முக்கியமான மாற்றங்கள் நடக்கும். மகர ராசி நேயர்களுக்கு குழந்தை விஷயத்துல ஏதாவது முக்கியமான ஒரு பலன்கள், அல்லது அவங்க வெளியில வெளிநாட்டுக்கு போறது, வெளியூர் போறது, கல்யாணம் ஆகி வேற வீட்டுக்கு போறது, ஏதாவது ஒண்ணு அது சார்ந்து ஒரு முக்கியமான ஒரு மாற்றம் நடக்கும். கண்டிப்பா நடக்கும். அது இந்த நூறு நாள்ல தான் நடக்கும். அது அந்த நூறு நாள்ல ஸ்டார்ட் ஆகி அப்படியே கண்டினியூ ஆயிடுது. புரியுதுங்களா? ஸோ இதெல்லாம் தான் நீங்க இந்த நூறு நாட்களுக்கு எதிர்பார்க்க வேண்டிய பலன்கள். மற்றதெல்லாம் எப்படி சார் இருக்கு? இது மட்டும் தான் சொல்லியிருக்கேன். மற்றதெல்லாம் நான் இதுல எதெல்லாம் கவர் பண்ணலையோ அதெல்லாம் நல்லா இருக்கு. சனியால எந்த பாதிப்பும் இல்லை. இந்த நூறு நாள்ல அதுல எதுவும் பெரிய மாற்றங்கள் வரப்போறது இல்லை. புரியுதா? இவ்வளவுதான். அப்போ முக்கியமா எதிர்பார்க்க வேண்டியது என்ன, பண பிரச்சனைகள் இருந்தாலும் தீந்துரும். பணம் எங்கேயாவது சிக்கிட்டு இருந்தா வந்துடும். உறவுகளுக்குள்ள இருந்த சண்டை தீந்துரும். உறவுகளுக்குள்ள சுமூகமாயிடும். புதுசா உறவுகள் ஏற்படும். புது உறவு, அது குழந்தையா இருக்கட்டும், கல்யாணம் ஆகட்டும், அந்த மாதிரி விஷயங்கள் வரும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாம போனதெல்லாம் மாறி போய் ஆஹ் வார்த்தைகளால் காயப்பட்டவங்க, அந்த அதனால உடஞ்சு போன உறவுகள் ஒண்ணு சேரும். குடும்பத்துல கொஞ்சம் நிம்மதி அதிகரிக்கும். அதே போல புதிய தொழில் வளர்ச்சி ஏற்படும். வேலையில முன்னேற்றம் ஏற்படும். குறிப்பா தகவல் தொடர்பு, அடிக்கடி பயணம் பண்ற இந்த மாதிரி துறைகள் இருக்கவங்களுக்கு மாற்றம் ஏற்படும். ஆரோக்கியம் அதிகரிக்கும், தன்னம்பிக்கை அதிகரிக்கும், தைரியம் அதிகரிக்கும், தாம்பத்திய சுகம் அதிகரிக்கும். இது எல்லாமே உண்டு. கால் பாகத்துல கவனமா இருக்கணும். வேற்று மொழி, வேற்று மரம், மதம் இந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்கள், வெளிநாடு சார்ந்த நபர்கள்ட்ட கவனமா இருக்கணும். வெளிநாடு பயணங்கள்லையும் கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும். கடவுள் நம்பிக்கை அதிகப்படுத்தணும். நம்பிக்கை குறையக்கூடாது இந்த டைம்ல. பிள்ளைகள் விஷயத்துல முக்கியமான மாற்றங்கள் இருக்கும். பூர்வீக சொத்து சம்பந்தமான விஷயங்கள்ல சில எதிர்பாராத திடீர் மாற்றங்கள் இருக்கும். இவ்வளவுதான் சுருக்கமா இந்த நூறு நாட்கள் எதிர்பார்க்க வேண்டிய பலன். சரிங்களா? சரி, இதோட நான் இந்த நூறு நாள் பலனை முடிச்சேன். ஏன்னா இது சுருக்கமா முடிக்கிறதுக்காக இந்த பலனை நான் எடுத்திருக்கேன். இதுல என்னெல்லாம் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆச்சு, நல்லா நடந்தது, கரெக்டா இருந்தது அப்படின்றத நீங்க கீழே கமெண்ட்ஸ்ல எழுதுங்க. சரிங்களா? இது சார்ந்து ஏதாவது நான் சொல்லாம விட்டுருக்கேன்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா அதையும் நீங்க கேளுங்க. நான் கமெண்ட்ஸ்ல அது நியாயமான கேள்வியா இருந்தா பதில் சொல்றேன். உங்க நண்பர்கள் உறவினர்களுக்கு இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க. இந்த பலன்கள் உங்களுக்கு பொதுவான பலன் தான். உங்க தனிப்பட்ட ஜாதக பலன்களை வைத்து தான் முக்கியமான முடிவுகளை எடுக்கணும். தனிப்பட்ட ஜாதகங்களை பார்த்துக்கிறதுக்கு கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராய் ஜோதிடர் ஜாமக்கோல் வித்தகர் harisudan. நன்றி நேயர்களே. வணக்கம்.